வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா மலைப்பகுதியில் கள்ளச்சாராயம் நூதன முறையில் படுஜோராக நடந்து வருகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் படமாக்கியுள்ள பிரத்யேக காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
போனே போக மாட்டேங்குதா? ஆ, போனே போக மாட்டேங்குதா? எடுக்கவே இல்லை.
வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா பகுதியில் படுஜோராக நடந்து வரும் இந்த கள்ளச்சாராய விற்பனை குறித்தான காட்சிகளை பார்த்தோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை நமதுடைய வேலூர் செய்தியாளர் செல்வத்திடம் கேட்கலாம். செல்வம், இந்த பள்ளிக்கொண்டா பகுதியில் இந்த கள்ளச்சாராய விற்பனை இந்த காட்சிகளை எப்படி பதிவு பண்ணீங்க? எந்த இடத்துல சரியான விற்பனை நடந்து வருது?
கண்டிப்பா, அதாவது வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா அருகே மலையடிவார பகுதி கிராமமான கந்தநேரி என்ற பகுதியில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு விற்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பள்ளிகொண்டாவை சுற்றியுள்ள பல்வேறு மலையடிவார கிராமங்களான கட்டுப்புடி மற்றும் பிராணமங்கலம் ஆகிய பகுதிகளிலும் கள்ளச்சாராயம் வெகு ஜோராக விற்கப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த கந்தநேரி பகுதியில் மட்டும் இந்த மலையில் காய்ச்சப்படும் கள்ளச்சாராயம் மலை மேலேயே சிறிய பாக்கெட்டில் ஆக்கப்பட்டு அங்கே வைக்கப்பட்டுள்ளது. மலையின் பாதியில், அதாவது நம்மளுடைய சாலையிலிருந்து கிட்டத்தட்ட மலையில் பாதி தூரத்துக்கு சென்றவுடன் அங்கிருந்து ஒரு கயிறு கட்டி அந்த கயிறு மலையின் உச்சி வரை செல்கிறது. அந்த கயிறில் ஒரு பக்கெட் கட்டி வைத்திருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் வேண்டும் என்பவர்கள் அங்கு சென்று அந்த பக்கெட்டில் காசை போட்டவுடன் அந்த பக்கெட்டை கள்ளச்சாராய வியாபாரிகள் மேலே இழுத்து அந்த காசுக்கு தேவையான கள்ளச்சாராய பாக்கெட்டுகளை அந்த பக்கெட்டில் போட்டு மறுபடியும் கேட்டிருக்கிறார்கள். அதாவது நம்ம கோயில்களில் பயன்படுத்தப்படும் ரோப் கார் போன்ற அந்த நவீன சிஸ்டத்தை கள்ளச்சாராயம் காய்ச்சிபவர்கள் தங்கள் வியாபாரத்துக்காக இப்பகுதியில் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இதனை முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு, இப்பகுதியில் உள்ள அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிந்தும் இன்று வரை அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை அவர்கள் இதில் முக்கியமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், தாம் கடந்த மாதம் 23ஆம் தேதி.
செல்வம், நீங்க தொடர்ந்து இணைப்பில் பெறுங்க. இந்த நூதன முறையில் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக ஆம்பூர் துணை காவல் கண்காணிப்பாளர் திரு பிலிப் அவர்கள் இணைப்பில் இருக்கிற அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். ஆம்பூர் பள்ளிக்கொண்டான் பகுதியில கந்தநேரி அப்படின்ற ஒரு மலைப்பகுதியில கள்ளச்சாராயம் நவீன முறையில் விற்கப்பட்டு வருது. அந்த பிரத்யேக காட்சியில நம்முடைய செய்தியாளர் செல்வம் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அந்த பகுதியில கள்ளச்சாராயம் விற்கப்படுவது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது புகார் வந்திருக்கா, இல்ல நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
சார், நாங்கள் தொடர்ந்து ரைட் பண்ணிட்டு இருக்கோம். பட் நீங்கள் சொல்றது ஒன்றும் இல்லையே. ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தான் பாஸ் பண்ணுங்க, திருப்பியும் நம்ம ரைட் பண்ணுவோம். இப்போ அந்த சைட்லாம் எதுவுமே கிடையாது. We have eradicated all the illicit arrack in downfall only. இந்த மலையில வேணா ஏதாச்சும் இருக்கும், அதுவும் நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கிறது வாய்ப்பு இல்லையே.
இல்ல நான் காட்சி இல்ல, நம்முடைய செய்தியாளர் அந்த காட்சிகள் எடுத்திருக்காரு.
இது பழைய
ரொம்ப துல்லியமா நூதனமான முறையில ஒரு ரோப் கார் செயல்படுறது போல மலைக்கு மேல அந்த கள்ளச்சாராய விற்பனையாளர் இருக்காரு, கீழே வாடிக்கையாளர்கள் இருக்காங்க.
ஒரு 6 மந்த்ஸ் இல்லை,
அவ்வளவு ஆர்கனைஸா நடக்கிற கிரைம் எப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றீங்க? இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
ஒரு 6 மந்த்ஸ் 8 மந்த்ஸ் முன்னாடி இப்படி நடந்தது. We have raided and we have eradicated all this thing. இது பழைய கிளிப்பிங்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனியோ அந்த என்ன will verify it, will take stringent action against.
இல்ல, நீங்க பழைய காட்சிகள் சொல்றது அப்பவும் நடவடிக்கை எடுத்ததா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து கண்காணிப்பு எதுவுமே இல்லை.
இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை.
நம்முடைய செய்தியாளர் எடுத்த செய்தியாளரே அங்க இருக்காரு, இப்ப தொடர்ந்து இணைப்புல இருக்காரு.
இப்போ இருக்கிறது கந்த நிறைய
அந்த பகுதியில போய் நம்முடைய செய்தியாளர் தான் எடுத்திருக்காரு.
இல்லையே. நான் ஓ வாய்ப்பு இல்லை, நான் செக்அப் பண்ணுறேன். பட் இருக்கிற வாய்ப்பு இல்லை. இப்போ இமீடியட்டாக ரைடு ஒன்று அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. Illicit அரக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு will raid it.
இல்ல, நீங்க நிச்சயமா அந்த காட்சிகள் வந்து டேட்டோட என்னைக்கு பதிவு பண்ணப்பட்டது அப்படின்ற ஆதாரம் உட்பட நம்மளுடைய செய்தியாளர்கிட்ட இருக்கு. அவர் தொடர்பு இருக்காரு, நீங்க அவர்கிட்ட பேசலாம். செல்வம், நீங்க திரு பிலிப் பேசலாம். நீங்க
இல்லை, நீங்க இப்போ அவர் எங்க இருக்காருன்னு சொல்லுங்க, நாங்க will contact will.
கண்டிப்பாக
இல்ல தொடர்பு இருக்காரு, அவரும் தொலைபேசி இணைப்புல இருக்காரு, நீங்க அவர்கிட்ட நேரடியாவே பேசலாம். நீங்க பிலிப்
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ப்ளீஸ் சார், அதாவது இந்த கந்தநேரி பகுதியில் இருக்கிற மலடி வாரத்திலிருந்து இந்த ரோப் கார் மூலம் அந்த கயிறு கட்டி பக்கெட்டில் வந்து பணத்தை போட்டு சாராயத்தை கொண்டு செல்கிறார்கள். இந்த வீடியோ பதிவுகளை நாம் இன்று தான் பதிவு செய்தோம். இந்த காட்சிகள் அனைத்தையுமே நாங்கள் இன்று எடுக்கப்பட்டது ப்ளீஸ் சார்.
திரு பிலிப் அவர் செய்தியாளர் சொன்னது போல அந்த காட்சிகள் எல்லாமே இன்னைக்கு எடுக்கப்பட்ட விஷுவல். நீங்க சொன்னது மாதிரி 6 மாசத்துக்கு முன்னாடி எடுக்கல.
எந்த இடம்? கந்தநேரியா?
ஆமா ஆமா,
கந்தநேரி, எக்ஸாக்ட்லி கந்தநேரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவரே போய் எடுத்திருக்காரு.
கந்தநேரி வந்து கந்தநேரியில எந்த இடம்? ஒரு vast area Kandaneri, near any place.
Kandaneri பகுதியில் இருக்கிற மலையடிவார பகுதிக்கு சென்றோம்னா அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் மலைக்கு மேல நம்ம நடந்து போக வேண்டியிருக்கும். அங்கிருந்து தான் ஒரு பாறை இருக்கு. பாறை பக்கத்துல தான் அந்த கயிறை கட்டி மேல வச்சிருக்காங்க.
I will take immediate action. I will verify and I will take immediate action.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி திரு பிலிப். செல்வம், இன்னைக்கு இந்த காட்சியில் எடுக்கும்போது எவ்வளவு அபாயகரமா இருந்தது? அந்த பொதுமக்களுக்கு வந்து ஏற்கனவே தொடர்ந்து வேலூர் மாவட்டம் இந்த கள்ளச்சார விற்பனை அப்படின்னு தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரக்கூடிய செய்தியில தொடர்ந்து ஒளிபரப்பிட்டே இருக்கும். இது எவ்வளவு ஆர்கனைஸா நடக்குது அந்த விற்பனை அப்படின்றது?
கண்டிப்பா, அதாவது பாத்தீங்கன்னா இந்த பள்ளிகொண்டா சுற்றி உள்ள மலையடிவார கிராமங்களில் தொடர்ந்து இது போல கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அவர்கள் பணியாக உள்ளது. கடந்த பொதுமக்கள் காய்ச்சுபவர்கள் அது மேலே இருந்து கொண்டு வந்து அருகிலுள்ள விவசாய நிலங்களை பதுக்கி வைப்பதாகவும், மீண்டும் அந்த விவசாய நிலங்களில் இருந்து அந்த கள்ளச்சாராய பாக்கெட்டில் கொண்டு செல்லும் போது தடுத்து நிறுத்திய விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் வேலூர் மாவட்ட அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்திருந்தனர். இந்த நிலையிலும் தொடர்ந்து அப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருகிறது. அது மட்டும் அல்லாமல் நாங்கள் அந்த அப்பகுதிக்கு சென்று வீடியோ எடுக்க முற்பட்ட போது அப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் எங்களை மிரட்டவும் மிரட்டவும் செய்தார்கள். நீங்கள் கண்டிப்பாக இது ஒளிபரப்பினால் உங்கள் மீது தாக்குதல் நடத்தும் என்று சொன்னார்கள்.
செல்வம், நீங்க தொடர்ந்து இணைப்பிருங்க. தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பகவனர்கள் தற்போது இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம். வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டான் பகுதியில் இருக்கக்கூடிய கந்தநேரி அப்படின்ற மலைப்பகுதியில கள்ளச்சாராய விற்பனை மலை மேல காய்ச்சி அப்படியே ரோப்கார் மூலமா ரோப்கார் போல கீழே இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இல்ல பொதுமக்களுக்கு விற்பனை செய்யறாங்க. அந்த பிரத்யேக காட்சியில News18 தமிழ்நாடு செய்தியாளர் செல்வம் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு எடுத்த காட்சிகள் இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது புகார்கள் வந்திருக்கா? நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? திரு பகலவன், கேக்குதா உங்களுக்கு? செல்வம் சொல்லுங்க, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? இது தொடர்பா ஏற்கனவே புகார் தெரிவிச்சிருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது அந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டு அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளால் பாதிக்கப்பட்டு வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு அவர்கள் மனு அளித்து விடுகிறார்கள். எங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும் கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனு அளித்திருந்தனர். இந்த நிலைமையிலும் இன்று வரை அப்பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பது தடுக்கப்படவே இல்லை என்பதுதான் அவருடைய முக்கிய குற்றச்சாட்டாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் அந்த கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் மற்றும் அந்த டியூப்களை கொண்டு வந்து அந்த இடத்துல மறைவாக பதுக்கி வைத்துவிட்டு மீண்டும் எடுக்க வரும்போது விவசாயிகளுக்கும் இவர்களுக்கும் நேரடியாக சண்டை ஏற்பட்டுள்ளது. இது கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் விவசாயிகளை தாக்கியுள்ளனர். இன்று வரை 10க்கும் மேற்பட்டோர் அவர்கள் தாக்குதல் காயமடைந்துள்ளனர்.
செல்வம், இது போன்ற விற்பனை தொடர்பா குறிப்பா ஒரு இடத்துல கள்ளச்சாராய விற்பனை அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கிற கிராம மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் புகார் சொல்லியிருப்பாங்க. காவல்துறை வழக்கமா இந்த பகுதியில ரோந்து பணியில ஏதாவது ஈடுபடுறது இல்லையா?
கண்டிப்பா.
அவர்கள் அந்த பகுதிக்கு வந்து ரோந்து பணியில ஈடுபடுறாங்களா இல்லையா?
அதாவது முக்கியமாக இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் குற்றம் சாட்டுவது என்னவென்றால், இந்த பகுதியில் உள்ள கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது அதாவது மாதத்திற்கு ஏதாவது ஒரு பெட்டி கேஸ் போன்ற ஏதாவது ஒரு கேஸ்களை மட்டும் பதிவு செய்துவிட்டு மீண்டும் அவர்களை மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு அனுமதிக்கிறார்கள் என்பது அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டாக இன்று வரை இருக்கிறது. அதனால் பொதுமக்கள் இன்று வரை காவல்துறை என்பது வைத்திருக்க நம்பிக்கை முழுவதுமாக அப்பகுதி மக்கள் இழந்து விட்டிருக்கின்றனர்.
செல்வம், நீங்க ஏற்கனவே இதே போன்ற ஒரு செய்தியை குறிப்பா ஆம்பூர் பகுதியில, பள்ளிக்கொண்டான் பகுதியில, மற்றொரு பகுதியில சாலையோரமா சாராய பாக்கெட்டுகள் விற்கப்பட்டதை காட்சியில கொடுத்திருந்தீங்க.
கண்டிப்பா.
தொடர்ச்சியான புகார்கள், குறிப்பா பொது காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற காவல்துறை குற்றச்சாட்டு. குறிப்பா இது போன்ற கள்ளச்சாராய விற்பனை அப்படின்னு வரும்போது ஏற்கனவே அந்த தொழில ஈடுபட்டவங்க மேல காவல்துறையுடைய கண்காணிப்பு இருக்கும். அது போன்ற கண்காணிப்புகள் இருக்கா? அவர்களுக்கு மறுவாழ்வு அப்படின்றது கொடுக்கப்படலையா?
கண்டிப்பா. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தொலைக்காட்சியில் கடந்த மாதம் 23ஆம் தேதி வாலாஜா அடுத்த ஆற்காடு பகுதியில் இது போன்ற கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கப்படுவதை நாம் நேரடியாக ஒளிபரப்பு செய்திருந்தோம். இதன் அடிப்படையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அப்பகுதி வாலாஜா காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வந்து பணியிடை நீக்கம் செய்துள்ளார். அதன் பின்பும் அந்த பகுதியில் ஓரளவு கள்ளச்சாராயம் விற்கப்படுவது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் முக்கியமாக நம்ம கூற வேண்டும் என்றால், இந்த வேலூர் மாவட்டத்தின் ஆந்திர எல்லையோர பகுதியில் இருக்கின்ற மலையடியோர பகுதியில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது வாடிக்கையாக உள்ளது. காவல் நிலையத்தார் இது குறித்து எந்த விதமான கவலைப்பட்டதாகவும் தெரியவில்லை.
செல்வம், நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டான் பகுதியில் இருக்கக்கூடிய கந்தநேரி அப்படின்ற ஒரு வனப்பகுதியில கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு அங்கேயே நூதன முறையில் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. இது தொடர்பாக வேலூர் மாவட்ட ஆட்சியர் திரு ராமன்ட்ட தொடர்பு கொண்ட போதும், வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பகவன்கிட்ட தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் அவர்கள் இது தொடர்பான விளக்கத்தை தர முன்வரவில்லை. அவர்கள் போனை எடுத்துட்டு அதை பண்ணி தொடர்ந்து கட் பண்ணிட்டாங்க. இது தொடர்பான விளக்கம் அளிக்க அவர்கள் முன்வரவில்லை அப்படின்றது நம்ம பதிவு பண்ணணும். ஆம்பூர் துணை காவல் கண்காணிப்பாளர் பிலிப்பிட்ட பேசின போது நிச்சயமா இது தொடர்பான புகார்களுக்கு தனக்கு வரல, நிச்சயமா உடனடியா நடவடிக்கை எடுக்க நாங்கள் முயற்சி பண்றோம் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இதே போன்று களத்துல அங்க இருக்கக்கூடிய கள்ளச்சாராய விற்பனை எந்த அளவுக்கு நூதனமா நடந்து வருது அப்படின்ற பிரத்யேகமான காட்சியுடைய தகவலை கொடுத்திருக்கீங்க. உங்களோட தகவலுக்கு நன்றி திரு செல்வம்.
ஃபோனே போக மாட்டேங்குது, எடுக்கவே இல்லை.